கந்தர் அந்தாதி பாடல் எண் 55 முதல் 60 வரை. தீதோ மரணம் தவிரும் பிறப்பறுந் தீயகற்புந் தீதோ மரணம் பரமீது தானவர் சேனை முற்றுந் தீதோ மரணந் தனபூசரர் திரண்டேத்திய முத்தீதோ மரணமலை யாளியென்று உறைதென் உறவே. தென்னவனங்கனம் சூழ்காத் திரிநக சூலகரத் தென்னவனங்கனந் தப்பத நீட்டினன் செல்வமுன்பின் தென்னவனங்கனன் றீற்றாற் றிருத்திய தென்னவின்னந் தென்னவனங்கனம் கைச்சிலைக் கூனையும் தீர்த்தருளே. தீத்தன் பரவை வெளிநீங்கிச் சேய்தொழச் செல்பதவுத் தீத்தன் பரவை முறையிட மாங்குறை தீங்குறவே தீத்தன் பரவை தழைக்க விண்கா வெனச் சென்னியின்மேல் தீத்தன் பரவையில் வேலத்தனே குரு சீலத்தனே. சீலங் கனமுற்ற பங்கா கரசல தீரக்கநி சீலங் கனமுற்ற முத்தூர்ச் செந்தூர சிகண்டியஞ்சு சீலங் கனமுற்ற வேதனை மேவித் தியங்கினியஞ்சீ சீலங் கனமுற்ற விப்பிறப் பூடினிச் சேர்ப்பதன்றே. சேர்ப்பது மாலய நீலோற் பலகிரித் தெய்வவள்ளி சேர்ப்பது மாலய முற்றா ரெனப்பலர் செப்ப வெப்புச் சேர்ப்பது மாலய வத்தைமன் யாக்கை சிதைவதன்முன் சேர்ப்பது மாலய வாசவன் செப்பிய செப்பதத்தே. செப்பத் தமதிலை மாற்றார் கொளுமுனஞ் செல்வர்க்கிடச் செப்பத் தமதிலை யெங்கனோய் வார்தெய்வ வேழமுகன் செப்பத் தமதிலை வாணுதன் நோக்கினர் சேணில் வெள்ளிச் செப்பத் தமதிலை வென்றார் குமாரவத் திக்கரசே.